இந்த ஆட்டுக்குட்டியும் கன்றுக்குட்டியும் கரெக்டாக கத்தும் பாருங்க. அஞ்சு மணியானா அலாரம் சவுண்டு வச்சுக்கும், மே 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 மேன்னு கத்திக்கிட்டே தான் இருக்கும். சரி மணி அஞ்சு ஆயிடுச்சு போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்மளும் எழுந்திரிச்சு போய் கட்டியிருக்க மாட்டை அவுத்துட்டு வந்து பாலை கறக்கலான்னு கட்டுறேன். கரெக்டாக மானம் அந்த நேரம் பார்த்து தான் அது ஒரு அலாரத்தை வைக்கிது, ஊற்ற ஆரம்பிக்குது. அப்போ தான் மழை. நமக்கு தான் பார்த்திங்கன்னா மழைல வெயில புயலை எதாக இருந்தாலும் நமக்கு நோ ரெஸ்ட்டுங்கிற மாதிரி நம்ம பால் கறந்து தானே ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த ஆடு மாடு வச்சுருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லதை கெட்டதை எதுக்குமே போக முடியாது. ஒரு இடத்துல போய் அஞ்சு நிமிஷம் உட்காந்தோன்னா ஐயையோ பால் கறக்கணும், ஐயையோ ஆ மாடு கிடக்க ஆடு கிடக்கேன்னு ஒடியாந்துடணும். ஆடு மாடு வச்சுருக்கவங்கெல்லாம் நல்லதை கெட்டதை நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆடு ஆடு மாடு ஆடு மாடு இதை தான் நம்ம யோசிக்க தோணும். ஐயோ ஆடு பட்டினியாக கிடக்குமே, மாடு பட்டினியாக கிடக்குமே, தீனி அள்ளி போடணுமே, வைக்க தண்ணி அள்ளி காட்டணுமே அப்படிங்கிற எண்ணம் தான் பொழுதுரிக்கும் நினச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். ஆடு மாடு பொழுதுரிக்கும் மேய்ச்சிட்டு ஈவினிங் கட்ட வருவோம் பாருங்க, அப்போ மட்டும் நமக்கு ஒரு ஆளுக்கு சப்போர்ட் இருந்தாங்கன்னா போதும். அந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா இந்த முட்டிக்கிறது, பால் த கண்ணுக்குட்டி குடிச்சிடுறது, இது மாதிரி வேலை நடக்கும். அப்போ மட்டும் நமக்கு ஒரு ஆள் இருந்தாங்கன்னா போதும். ஒரு மாடு என்ன நம்ம பத்து மாடு கூட மா தாராளமாக மேய்க்கலாம். உண்மை என்னன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.